Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் இருநூற்றி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் அறுபதாவது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம், காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருவாவடுதுறை சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் கும்பகோணம் மயிலாடுதுறை பேருந்து சாலையில் திருவாவடுதுறை மடத்தார் அமைத்துள்ள வளைவு வழியே சென்றால் திருக்கோயில் அமைந்துள்ளது. கோவில் வழியே சென்றால் திருமடத்தையும் மட அதிபரையும் கண்டு வணங்கலாம். திருச்சிற்றம்பலம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. திருச்சிற்றம்பலம். இத்தலத்து இறைவன் பெயர் மாசிலாமணி ஈசர், இறைவி பெயர் ஒப்பிலா முலையம்மை. தீர்த்தம் கோமதி பத்ம கைவல்ய தீர்த்தங்கள். தலவிருட்சம் படர் அரசு. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான், திருநாவுக்கரசர் சுவாமிகள் மற்றும் திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடல் பெற்ற ஸ்தலம். ஆண்டிற்கு ஒரு பாடலாக மூவாயிரம் பாடல்களான திருமந்திரத்தை பத்தாம் திருமுறை பாடிய திருமூலரின் திருச்சன்னதி தமிழகத்தில் இக்கோவிலில்தான் உள்ளது. திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறை பாடிய திருமாளிகை தேவர் வாழ்ந்த பகுதி. இவரின் சமாதி திருமடத்தின் தோற்று வாயிலிலேயே உள்ளது.
திருஞான சம்பந்தர் தன் தந்தையார் செய்யும் வேள்விக்கு பொருள் வேண்டி நந்தியம்பெருமான் அருகில் இடறினும் தளரினும் எனும் திருப்பதிகம் பாடிட பூதகணம் ஒன்று பொற்கிழி தந்த இடம். இதனை நாவுக்கரையரும் தம் தேவாரத்தில் குறித்துள்ளார். அப்பீடம் அருகே இன்றும் பலர் பொருள் வேண்டி தங்களிடமுள்ள பொருளை வைத்து பதிகம் பாடி எடுக்கும் வழக்கமும் உள்ளது. பசு வடிவுடன் அம்மை பூஜித்த காரணத்தால் ஆவடுதுறை என பெயர் பெற்றது இத்தலமாகும். திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருஞான சம்பந்தரின் தந்தையாரான சிவபாத இருதயர் தாம் செய்யப்புகும் வேள்விக்கு பொருள் தரும்படி பிள்ளையாரிடம் வினவ, பிள்ளையாரும் திருக்கோயிலினுட் சென்று பெருமானை வணங்கி உன் திருவடியன்று வேறொரு நிலை கொண்டிலேன் எனக் கொண்டு இத்திருப்பதிகத்தை பாட பெருமான் அருளால் பூதம் ஒன்று விரைந்து வந்து திருக்கோயிலின் முன்னுள்ள பீடத்தில் ஆயிரம் பொற்கிழி ஒன்றினை வைத்து, இது பொன்னுலவாக் கிழி, பெருமானால் உங்கட்குத் தரப்பட்டது எனக் கூறி மறைய, பிள்ளையாரும் அக்கிழியை வணங்கிப் பெற்று தம் தந்தையாரிடம் கொடுத்து, தாங்கள் நினைத்த வண்ணம் இப்பொற்கிழியைக் கொண்டு வேள்வி நடத்துக, இக்கிழி குறையாது மிகும் எனக் கூறினர். சிவபாத இருதயரும் அக்கிழியினை பெற்று விடை பெற்று காழிக்கு புறப்பட்டனர். இப்பொற்கிழி வந்த இடம் இன்று இத்திருக்கோவிலில் நந்தியம்பெருமான் வீற்றிருக்கும் இடத்திற்கு பின் உள்ளது. இத்திருக்கோயிலுக்கும் ஆதீனத்திற்கும் வந்து செல்வோர் பெருமைமிக்க அப்பலிபீடத்தில் தங்கள் பணப்பையை, அதாவது மணிப்பர்ஸ் வைத்து வணங்கி எடுத்துச் செல்கின்றனர். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருவாவடுதுறை என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லேன், தாழிளம் தடம்புனல் தயங்கு சென்னி போல் இளமதி வைத்த புண்ணியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. வாழினும், அதாவது பிறந்த மண்ணுலகில் நன்மைகளை அனுபவித்து மகிழ்கின்ற காலங்களிலும், சாவினும், அதாவது மண்ணுலகத்தினின்று இறந்து போகும் காலத்தும், வருந்தினும், அதாவது வாழுங்கால் தீவினை வயத்தால் வருத்தமுறும் காலங்களிலும், தீவினைப் பயனாய் அல்லல் தன்மைகளில் நானே தனித்துச் சென்று வீழினும் உன் கழலையே பற்றி பிடித்து வாழ்வேன். தாழ்ந்து பரவிய கங்கையொடு பிறைமதியைக் கொண்டு விளங்கும் புண்ணியனே, நீர் எம்மை ஆட்கொள்வது இத்தன்மையோ? அடியவன் வேண்டிய பொருளை ஈயாமல் இருப்பது இன்னருளோ ஆவடுதுறை அரணே?
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு சமயம் என்றால் என்ன, சைவம் என்றால் என்ன? திருச்சிற்றம்பலம். சமயம் என்றால் மனிதன் வாழ்வை வழிப்படுத்துவது சமயம் ஆகும். சைவம் என்றால் என்ன? சைவம் என்றால் சிவ சம்பந்தமுடையது என்பது பொருளாகும். திருச்சிற்றம்பலம்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.